கேரட் மட்டும் இருந்தால் போதுங்க, சட்டு புட்டுன்னு ஒரு கெஸ்ட்டு வந்தாக்கா குயிக்காக செய்து ரெடி பண்ணி இந்த ஸ்வீட்டை கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ லீவ் டைமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்வீட் வந்து செய்து கொடுத்தா அவர்களுக்கும் ரொம்ப அந்த கேரட்டுனா ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, அனைவரும் சாப்பிடலாம். கேரட் வந்து ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Carrot cut பண்ணுறதுல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சீவிட்டு நான் கட் பண்ணி மூணுத்தையும் எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி, நீங்கள் வந்து கட் பண்ணுறதுல இல்லைன்னா மிக்சி ஜாரில் வந்து தண்ணிலாம் சேர்க்காம சின்ன சின்னதாக கட் பண்ணி மூணு பல்ஸு விடுங்க, இல்லைன்னா நாலு பல்ஸு விட்டு நீங்கள் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு கூட இந்த ஸ்வீட் செய்யலாம். நம்ம குக்கரில் வேக வைக்கிறதோ இல்லை அது திரும்ப வந்து வேக வச்சு மிக்சி ஜாரில் அரைக்கிறதோ வேண்டாம். நம்ம இப்படியே வந்து இந்த ஸ்வீட் செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு வந்து க மிக்சி ஜாரும் வந்து இந்த அளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக வந்து அரைச்சி கொடுக்கும். நான் கட் பண்ணுறதில் கட் பண்ணி கொ கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இது வந்து ஒரு கப்பு அளவுக்கு எனக்கு இருந்துச்சு. இப்போ வந்து நாஸ்டிக் தவா தான் வச்சுருக்கேன். இது சில்வர் பாத்திரமாக கூட வச்சுக்கலாம், ஏன்னா வந்து கேரட்டாக இருக்கிறதுனால ஒட்டுறதுக்கு சான்ஸ் கிடையாது. எந்த பாத்திரமானாலும் நீங்கள் வந்து வைத்து இந்த ஸ்வீட் செய்யலாம். இப்போ பசு நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து கேரட்டை வந்து வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் முந்திரி உங்கள்கிட்ட இருந்தாக்கா, நீங்கள் முந் என்கிட்ட இல்லை முந்திரி இருந்துச்சுன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக ஒரு ஐந்து ஆறு பீஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறம் கேரட்டையும் அதிலே வறுத்துக்கோங்க. நான் வந்து பிஸ்தா மட்டும் சேர்த்துருக்கேன். எந்த நட்ஸு உங்கள்கிட்ட இருக்கோ அந்த நட்ஸு வந்து சேர்த்துக்கோங்க. நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து வீட்டில் உள்ள என்ன பொருட்கள் பொருட்கள் இருக்கோ அதை வைத்தே நம்ம ஸ்வீட் செய்து கொடுத்துடலாம். இதுக்காக நம்ம இது வாங்கணும் அது வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது அருமையாகவும் இருக்கும். இது எப்படி செய்தீங்கன்னு தான் கேட்பாங்க, கேரட்லன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரியாக இருக்கும். அந்த கேரட்டில் செய்த மாதிரியே இருக்காது, சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி எடுத்துப்போம். வதக்கிட்டு இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு எனக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சு. நான் வந்து முக்கால் கப்பு அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு பத்தலை, முக்கால் பதம் தான் இருந்துச்சு. அதனால் இன்னொரு டம்ளர் நான் ஊற்றிக்கிட்டேன். மொத்தம் வந்து கேரட் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கங்க. நான் மூணு கேரட்டுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து முக்கால் கப்பு அளவுக்கு எனக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏன்னா கொர கொரப்பாக அரைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேக வச்சேன். அப்புறம் எனக்கு ஒரு டம்ளர் தேவைப்பட்டுச்சு, திரும்பவும் நான் ஊற்றினேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு ஸ்வீட்டுக்கு எப்போதுமே வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து உப்பு போட்டால் தான் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் இனிப்பை. இப்போ நல்லா வந்து வெந்து வந்தால் வராங்க. வெந்து வரும்போது அது கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு தான் வெந்து இருந்துச்சு. அதனால் திரும்பவும் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த ஸ்வீட்டு வந்து அருமையாக இருக்கும். நமக்கு வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, மில்க் மேட்டு தான் சேர்க்குறோம். நீங்கள் மில்க் மேட்டு இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா சேர்த்தா இன்னும் சு அதோட டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து நல்லா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் மில்க் மில்க் மேட்டு இல்லைன்னா சர்க்கரை மட்டும் போதுமானது. நீங்கள் சர்க்கரையும் இல்லைன்னா சீனி மட்டும் சேர்த்துக்கங்க. ஏன்னா ஜீனியை விட நாட்டு சர்க்கரை ரொம்ப ரொம்ப நல்லது. எது இருக்கோ வீட்டில் அதை வைத்தே நீங்கள் செய்திடலாம். இப்போ வந்து இது முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. நான் இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு தான் நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இது அருமையாக இருந்துச்சு. எனக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட செய்திருக்கலான்னு கூட தோணுச்சு. ஆனால் ஆட்கள் இல்லாதனால நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால் வந்து கொஞ்சமாக செய்துக்கிட்டேன், வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுனால. இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை மூணு டீஸ்பூன். ஏன்னா வந்து கேரட் வந்து இனிப்பாக தான் இருக்கும், அதனால் மூணு டீஸ்பூன் போதுமானதாக இருந்துச்சு. இதை நல்லா வந்து அந்த சர்க்கரை போட்டோடனே இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வரும். அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். நல்லா ட்ரை ஆகும். ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கிண்டி விடுங்க. இது ஒட்டவும் ஒட்டாது, பயப்பட வேண்டாம். நல்லா கிண்டி விட்டுட்டு குயிக்காகவும் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து என்ன சேர்க்கணுன்னாக்கா இந்த பிஸ்தா, மில்க் மேட்லாம் சேர்க்க போகிறோம். நான் வந்து மில்க் மேட் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தா சுவை வந்து கூடுதலாக இருக்கும். இந்த மில்க் மேட்டு, நாட்டு சர்க்கரைலாம் சேர்க்கும் போது ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் அந்த மில்க் மேட்டை சேர்த்து கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து பிஸ்தா இருந்துச்சு என்கிட்ட. நான் வந்து முந்திரி இல்லை, பிஸ்தா வந்து இருந்ததுனால சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி இதெல்லாம் நான் போட்டுக்கிட்டேன். லாஸ்ட்டாக தான் இதெல்லாம் போடணும், ஃபஸ்ட்டு போட்டுறாதீங்க. மில்க் மேட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது வந்து பிஸ்தாவையும் போட்டுடுவோம். ஸ்வீட்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை இதே போல் செய்து கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. மீண்டும் மீண்டும் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்மளே நமக்கே பிடிக்கும், நம்மளே செய்து சாப்பிடுவோம். இந்த பிஸ்தாவெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன் ஏலக்காய் தூள் போட்டு அவ்வளோ தாங்க. அடுத்தது லாஸ்ட்டாக வந்து நெய் ஒரு டீஸ்பூன் வந்து போடணும். எனக்கு வந்து எப்போ வந்து சாப்பிட்லாம், இது எப்போ இந்த ச இந்த ஸ்வீட் முடியும் அப்படின்னு இருந்துச்சு. ஆவலாக இருந்துச்சு. ஒரே மணமாக தாங்கலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிடும் போது எடுத்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்டேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சொல்ல வார்த்தைகள்லாம் இல்லை. ரெண்டு டீ ஒரு டீஸ்பூன் வந்து நெய் போதுமானது. லாஸ்ட்டாக விட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணணும். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இதே மாதிரி ஸ்வீட் செய்து அனைவரும் சாப்பிடுங்க. அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
இப்போ வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். தட்டுக்கு மாற்றும் போதே பாருங்கள், எடுத்து சாப்பிட்லாம் போல் தோணும். அவ்வளோ இதாக இருக்கும், நமக்கு ஆவலாக இருக்கும். அவ்வளோ பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு எப்போ சாப்பிட்லாம் போல் தான் இருந்துச்சு. எடுத்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வாயில் வச்சோன்னே தான் எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு சொ சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து முந்திரி வந்து இது முந்திரினே வருது எனக்கு. பிஸ்தா வந்து மேலே தூவி விட்டுட்டு ஒரு பாதாம் வந்து வச்சிட்டேன். அவ்வளோ தாங்க, அருமையான கேரட்டு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க, பகிர்ந்து சாப்பிடலாம். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.